நமஸ்காரம். அடியார்கள் வாழ அரங்கன் நகர் வாழ சடகோபன் தன் தமிழ்நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அதி அற்பு அற்புதமான கோயில் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா, அதி அற்புதங்களை உள்ளடக்கிய அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்தில் இந்த கோயில் வந்து கொஞ்சமும் குறையாத, நம்ம சொல்கிறத விட பல விஷயங்களை உள்ளடக்கிய கோயில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புடார்ஜுனம்னு அழைக்கப்படுகின்ற திருப்புடைமருதூர். அதாவது வீரவநல்லூர் பக்கத்தில் அம்பாசமுத்திரம் அருகில் இருக்கக்கூடிய திருப்புடைமருதூர். இது ஈஸ்வரனுடைய க்ஷேத்திரம், சுயம்பு க்ஷேத்திரம். இது நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஈஸ்வரனுடைய அந்த மந்திரத்தை தான் சொல்லணும். அரஹர பார்வதி பதையே அரஹர மகாதேவ, என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. இந்த இந்த ஈஸ்வரனுடைய நம்ம வார்த்தையை சொல்லும் பொழுதே அந்த இந்த கூஸ் பம்ப் சொல்லுவோம்ல, புல் அரிச்சு போகிறதுன்னு, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். அவ்வளோ விசேஷமான க்ஷேத்திரம். இதில் முக்கியமே வந்து மேற்கே ஓட ஓடுகின்ற அந்த தாமிரபரணி தரணி, அந்த ஆறு தான் விசேஷம். இந்த ஆறில் போய் குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு நம்ம ஈஸ்வரனை சேவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா இந்த இடத்துல நம்ம குளிக்கிறோம் அப்படின்னா ஆயிரம் தடவை நம்ம கங்கையில் குளித்ததா ஐதீகம். இது நான் சொல்லலை, இது பெரியவா சொல்லி கேள்விப்பட்டதை நான் ஜஸ்ட் ஷேர் பண்ணிக்கிறேன். எதனால் அப்படின்னா பல யுகங்களுக்கு, அதாவது பலன்னு நான் சொல்லும்போது நாலு யுகங்களை கடந்து இன்றைக்கும் இந்த கலியுகத்துலேயும் ஈஸ்வரன் இங்கே வந்து காட்சி கொடுக்குறார். அதுவும் வந்து அம்பாள் கோமதி அம்பாளோட நின்ற கோலம் ரொம்ப அற்புதமான காட்சி. இந்த வாய்ப்பை கொடுத்த என்னுடைய ஆச்சாரியன் குருநாதர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் அவர்களுக்கு தான் நான் நன்றியை தெரிவிக்கணும். ரெண்டாவது முறையாக அது போகிறதுக்கான வாய்ப்பு. இது நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு நமக்கு அந்த பிராப்தம் இருக்கணும். ஒன்று, சில இடத்துல வந்து சீக்கிரம் சாத்திடுவா கதவுகளை, இல்லை நமக்கு வழி தெரியாமல் போயிடும், இல்லைன்னா நமக்கு இங்கே மாதிரி ஒரு கோயில் இருக்கிறது தெரியாமல் போயிடும். ஆனால் இது வந்து குருவுடைய ஆசீர்வாதம் தான் கம்ப்ளீட்டாக. ஏன்னா இது இது அந்த அந்த ஹிஸ்ட்ரி வந்து இந்த கோயிலுடைய ஹிஸ்ட்ரி எப்படி, இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, கிருத யுகத்தில் வந்து தேவேந்திரன் அவர் வந்து பிரகஸ்பதி, தவறான ஒரு பகஸ் பிரகஸ்பதியுடைய இடத்துல ஒரு அசுரரை உட்கார வச்சு யாகம் வளர்க்கும் பொழுது அதுவே ஒரு நிந்தனையாக போய் அந்த பிரஹஸ் அந்த அருஸ் அசுரனையும் சம்ஹாரம் பண்ணதால் பத்தாவதுக்கு குருதோஷமும் உண்டு, இந்த நிந்தனை பண்ணி அந்த அசுரரை வந்து அழிச்சதால் அந்த தோஷமும் வந்து சேர்ந்து இவருக்கு வந்து எத்த தின்னா பித்தந்தெளியும்னு அலைஞ்சிட்டு இருக்கும்பொழுது அப்போ தான் இந்த கோயிலுடைய விஷயம் தெரியுது. ஈஸ்வரனாலே சொல்லப்பட்டு இந்த கோயிலுக்கு வந்து தான் அந்த தாமிரபரணி தண்ணியில் குளிச்சிட்டக்கப்புறம் தான் அவருக்கு வந்து குளிச்சுட்டு ஈஸ்வரன் வந்து இவருக்கு காட்சி அளிக்கிறார். அதனால தான் இது வந்து பிரம்மஹத்தி தோஷத்துக்கும் சரி குரு நிந்தனைக்கும் சரி இந்த கோயில் வந்து the best கோயில். நான் சொல்கிறது வந்து கிருத யுகத்தில். அடுத்தது வந்து திருத்த யுகத்தில் வந்து திரேதா யுகத்தில் வந்து ராமருக்கு ராவணனை வந்து சம்ஹாரம் பண்ணதால் அவருக்கு இருந்த அந்த வீரஹத்தி தோஷம் வந்து இந்த கோயிலில் தான் வந்து நிவர்த்தியானதாக ஐதீகம். இந்த தாமிரபரணி தண்ணியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஈஸ்வரன் இவாளுக்கு காட்சியளிக்கிறார். அதுக்கப்புறம் துவாபர யுகத்தில் வந்து ரிஷிகளுக்கெல்லாம் முனிவர்களுக்கெல்லாம் வந்து கைலாயம் சென்று அங்கே போய் கங்கைக்கு ஈடான ஒரு ஜலம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது விஸ்வாமித்திரர் தன் கையில் இருந்த அந்த பிரம்ம தண்டத்தை தூக்கி போட்டு அது வந்து இந்த தாமிரபரணி தண்ணியில் இந்த இடத்துல தான் வந்து நின்றதா ஐதீகம். இன்றைக்கும் இந்த கோயிலில் பிரம்மதண்டத்துக்கு அபிஷேகம் உண்டு, அலங்காரம் உண்டு. சூரிய பகவானுடைய சன்னதி பக்கத்திலேயே பிரம்மதண்டத்தை வச்சு இன்றைக்கும் வழிபடுறது ஒரு ஐதீகமாக இருக்குது. அவ்வளவு சிறப்பு. அதே போல் நம்ம வாழ்கிற இந்த கலியுகத்தில் சித் புருஷர்களுக்கு காட்சி அளித்ததாக ஐதீகம். அதுலேயும் கருவூரார் சித்தர் அவர் வந்து தாமிரபரணி தண்ணியில் நடந்து வந்து ஈஸ்வரனை சேவிச்சதார். அதாவது ஈஸ்வரன்கிட்ட கருவூரார் வந்து கேட்கும்பொழுது, ஈஸ்வரரே நான் வந்திருக்கேன், எனக்கு வந்து நீங்கள் வழி விடணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் தன்னுடைய செவியை சாய்ச்சி, நீங்கள் இந்த கோயில் நல்லா கேர்ஃபுல்லாக கவனிச்சிங்க அப்படின்னா கர்ப்பகிரகத்தில் ஈஸ்வரனுடைய லிங்கம் வந்து வலது பக்கமாக கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லைட்டாக டில்ட் ஆகிருக்கும், அதாவது சாஞ்சிருக்கும். இது என்ன ஐதீகம் பெரியவா சொல்கிறது என்ன அப்படின்னா, கருவூரார் சித்தர் வந்து அந்த தாமிரபரணி தரபுரண்டு கரபுரண்டு ஓடும் பொழுது அவரால் வர முடியல அப்படின்னு ஈஸ்வரன்கிட்ட வேண்டி கேட்பார். நாறும்புநாதரே நான் வருவதற்கு வழிவிட வேண்டும் தாமிரபரணின்னு கேட்கும்பொழுது நாறும்புநாதரே நலம் தருக அப்படின்னு சொல்லி அவர் மேலேயே நடந்து வந்ததா ஈஸ்வரன் சொல்லி நடந்து வந்ததா ஐதீகம். அவருக்கு காட்சி கொடுத்தார். அவ்வளவு சிறப்பு பெற்ற கோயில் கோமதி அம்பாள் உடனுரை நாறும்புநாதர். அப்படியே ஒரு தனி பவர், தனி உற்சாகம் அந்த கோயில் சொல்லும் பொழுதே. இது மட்டும் கிடையாது, இந்த கோயில் வந்து சுயம்பு மூர்த்தி நான்கு யுகங்களை கடந்து இன்றைக்கும் காட்சியளிக்கக்கூடிய கோயில். அது மாதிரி ஒரு ஒரு சில கோயில்கள் தான் உண்டு. என்னுடைய அறிவுக்கு எட்டினது நான் சொல்கிறேன். நான் வந்து சில டைமில் வந்து திருவாரூர் வந்து நிஜமாவே அது பெரிய மண், சிறப்பு பெற்ற பூமி, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. மானம் பார்த்த பூமி. அங்கே இருக்க கோயில்கள் தனி சிறப்பு பெற்றது. அது அந்த பெல்ட்டே கும்பகோணம், ம மயிலாடுதுறை, திருவாரூர் எல்லாமே. பட் ஆனால் இந்த திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய கோயில்கள் வந்து தனி சிறப்பு. இது வந்து மணவாள மாமுனிகளே சாதிச்சிருக்கார். உண்டோ வைகாசி விசாகத்துக்கு ஒப்பொரு நாள், உண்டோ சடகோப்பருக்கு ஒப்பொருவர், உண்டோ திருவாய்மொழிக்கு ஒப்பு, தென்குருகை ஓர் பார்த்தனில் உண்டோ ஒக்குமூர். ஆக்சுவலாக நிறைய பேர் சொல்லுவா, இல்லை அதான் உண்மை. நம்மாழ்வார், அதாவது காரிமாறன் சடகோபன், அவர் பிறந்தது ஆழ்வார் திருநகரி, திருக்குருகை, தென்குருகை. பட் ஆனால் அவர் பிறந்த இடம்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து ஐயன் கோயில் தான். அங்கிருந்து தத்தி தத்தி தவழ்ந்து வந்து தான் அந்த ஆழ்வார் திருநகரியில் திரு தென்குருகையில் இருக்கக்கூடிய புளிய மரத்தில் இன்றைக்கும் கலியுகம் ஆரம்பித்து பிறந்து நடந்துட்டு இருக்க இந்த கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தைந்து வருடங்கள் எக்ஸாக்டாக நான் என்னுடைய எனக்கு தெரிஞ்ச வரலும் அந்த வயசு அந்த புளிய மரத்துக்கு உண்டு. அதில் வந்து உட்காந்துரு. அப்போ தான் வந்து மதுரகவி ஆழ்வார் வர வந்து என்னடா இவர் பேசாமல் உட்காந்துருக்காரு, நிஜமாகவே உயிர் இருக்கான்னு செக் பண்ணி அந்த கல்லை போடுவார். கல்லை போடும்போது தான் சட்டுன்னு எழுந்துப்பார். சித்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் சொல்லுவார். அப்போ தான் ஆழ்வார் சொல்லுவார், அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்னு. பதினாறு வருஷம் வாய் பேசா மௌனியாக இருந்து தன்னுடைய மீதி பதினாறு வருஷம் முப்பத்தி ரெண்டு வருஷத்தில் திருவாய்மொழி மட்டும் இல்லாமல் எல்லா திவ்ய பிரபந்தமும் எழுதி நான்கு வேதங்களுக்கும் வித்தாக இருந்து நிறைய விஷயத்தை பண்ணி கொடுத்தவர் நம்மாழ்வார். இன்னும் சிறப்பாக சொல்லணுன்னா அவர் வந்து அந்தணன் கிடையாது. ஆனால் அந்தணர்கள் எல்லோரும் அவர்கிட்ட அவரிடத்தில் சென்று பெருமாளே அவர்கிட்ட போய் பாசுரம் வாங்கினதா தான் ஐதீகம். அதுதான் உண்மையும் கூட. அவ்வளோ சிறப்பு. அவர் இன்னும் சொல்லணும் அப்படின்னா டெக்னிக்கலாக மலை மேல் நின்ற நம்பி நம்பிராய பெருமாளுடைய அவதாரம் தான் அவர். இதுதான் சூட்சமும். But coming back to Thiruppudaimarudur, இந்த கோயிலில் சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லணும்னா இந்த கோயிலுடைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாமிரபரணி தண்ணி, அதி அற்புதங்களை உள்ளடக்கிய நீர். இதில் குளித்தோம் அப்படின்னா நிச்சயமாகவே நான் அனுபவத்தில் சொல்கிறேன், இதை விட ஒரு பெட்டரான தீர்த்தம் எங்கேயுமே கிடைக்காது. அதாவது நான் தீர்த்தம்னா நான் சாப்பிட்றதுக்காக சொல்ல, அந்த குளிக்கிறதுக்கான இடமே சொல்கிறேன். அந்த இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த படித்துறையில் தான் வந்து காஞ்சி மகாபெரியவரே வந்து ரெண்டு சதுர்மாச விரதத்தை பண்ணதா ஐதீகம். சிங்கேரி பெருமாள், சிங்கேரி ஆச்சாரியன் எல்லாருமே அங்கே வந்து இந்த சதுர்மாத அனுஷ்டானங்களை அனுஷ்டானங்களை பண்ணியிருக்கா. அவ்வளோ சிறப்பு பெற்ற கோயில். இதுக்கு வந்து தட்சிண கங்கைன்னு பேர், வஜ்ர தீர்த்தம்னு பேர், மகேந்திர தீர்த்தம்னு பேர், புஷ்ப தீர்த்தம்னு பேர். இது மாதிரி சொல்லிகிட்டே இருந்தா. அவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த ஒரு இடம் வந்து இந்த திருப்புடைமருதூர் தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய விசேஷமான கோயில். இந்த கோயிலில் பெருமாளும் சரி, பைரவரும் சரி, துர்கையும் சரி. துர்கை வந்து நின்ற கோலம், அங்கே போய் நீங்கள் பார்த்தாலாம் தெரியும் அந்த அம்பாளுடைய அமைப்பு. இவெல்லாம் அமர்ந்த கோலத்தில் இருப்பாள். குரு ஜெனரலாகவே அமர்ந்த கோலம். இதில் என்ன இன்னும் சிறப்பு அப்படின்னா தாயார் அம்பாள், கோமதி அம்பாள், அந்த அம்பாளுடைய நின்ற கோலம் சேவிச்சுட்டே இருக்கலாம். கண்ணே வந்து உங்களுக்கு சலிச்சே போகாது. சேவிக்கலாம் சேவிக்கலாம் அப்படி சேவிக்கலாம். நான் எனக்கு எப்படி சொல்கிறது இல்லை, நான் ஒரு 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 ஃபைவ் மினிட்ஸ் அங்கே போய் உள்ளேயே உட்காந்துட்டேன். அவ்வளோ திருப்தி, அவ்வளோ சந்தோஷம் அம்பாளை பார்க்குறதுக்கு. அது வந்து எழுந்து வரத்துக்கு மனசே கிடையாது. ஜெனரலாக அந்த வடகலை தென்கலையில் பார்த்தீங்கன்னா வடகலைக்காரா உழுந்து உழுந்து சேவிப்பாள். அந்த மாதிரி சேவிச்சிருந்தேன். இன்ஃபேக்ட் நான் உள்ள க தாயாருடைய சன்னதியிலேயே சேவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அவ்வளோ திருப்தியாக சேவித்தேன், அவ்வளோ திருப்தி. கோமதி அம்பாள். இது நான் திருப்பி சொல்கிறேன், இது எதுக்கு நான் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, இந்த கோயிலுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னா, எல்லாராலையும் அந்த கோயில் வந்து டக்குன்னு வருது அப்படின்றது சாத்தியப்படாது. அதுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னாலே நம்ம பெரியவாளுடைய புண்ணியம்தான், நம்மளுடைய குருநாதர்களுடைய ஆசீர்வாதம் தான், அவளுடைய அனுகிரகம் தான். மற்றபடி நம்மளுடைய கைங்கரியமோ நம்ம நல்லது பண்ணோம் அப்படின்லாம் நம்ம எடுத்துக்க வேணாம். முன்னோர்கள் நமக்கு வகுத்த வழி, ஆச்சாரியர்கள் குருநாதர்கள் நமக்கு சொன்ன அந்த ஆசீர்வாதமும் அவளை மரியாதை கொடுத்து நடத்துறதும், நான் ஏற்கனவே சொன்னேன் தேவேந்திரனுக்கு எப்படி இந்த இடத்துல தான் சாப விமோசனம் ஆச்சு அப்படின்றது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். இது போ இது வந்து சேரணும், வந்து பெருமாளை ஈஸ்வரனை நம்ம சேவிக்கணும் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய பாக்கியம், சாதாரண கொடுப்பனை கிடையாது. இந்த கோயிலுக்கு நிஜமாவே எல்லோரும் சென்று எப்படியாவது எப்படி சொல்கிறது, ஒரு ஃபைட் பண்ணி நம்மளுடைய டைம் அண்ட் ஏஜில் ஈஸ்வரனை பார்த்தே ஆகணும்னு நீங்கள் போய் பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. பெரிய லெவலில் ஈஸ்வரன் உயர்த்துவார். பிரம்மாண்டங்களை உள்ளடக்கிய கோயில். சன்னதியிலேயே, ஈஸ்வரனுடைய சன்னதியிலேயே அழகான பாலசுப்ரமணியனுடைய விக்கிரகம் உண்டு. அவரை பார்த்துட்டே இருக்கலாம் சுவாமி, கொஞ்சம் கூட கண்ணு திகட்டவே திகட்டாது, அவ்வளோ சிறப்பாக இருப்பார் முருகர். இதில் நான் சொல்கிறது ஈஸ்வரனுடைய, அதாவது நாறும்புநாதருடைய சன்னதியிலேயே பால திக்பாலகளோட பக்கத்தில் இருப்பார், அவ்வளோ சிறப்பாக இருப்பார், அழகாக இருப்பார் முருகன். பல யுகங்களை கண்ட சுயம்பு கஷேத்திர ஆலயம் நாறும்புநாதர் கோமதி அம்பாள் உடனுரை. நன்றி. அனைவரும் சென்று வாழ்வாங்கு வாழ என்ற அன்பான வாழ்த்துக்கள். ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.